பிரான்சில் குரங்கம்மை பரவும் அபாயம், அதிகபட்ச எச்சரிக்கை நிலை. ஐரோப்பிய நாடுகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறிவரும் குரங்கம்மை தொற்று பிரான்சிலும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளை அச்சுறுத்திக் கொண்டிருக்கும் குரங்கம்மை தற்போது ஐரோப்பிய நாடான ஸ்வீடனில் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குரங்கம்மை எனப்படுவது ஒரு தொற்று நோயாகும். தொடுதல், உடலுறவு, ஒரே ஆடைகளை அணிதல் போன்றவற்றால் ஒருவருக்கொருவர் பரவுகிறது. மிக ஆபத்தான தோல் வியாதிகளையும் தோல் அரிப்பு, காய்ச்சல், தலைவலி போன்றவற்றை ஏற்படுத்துகிறது. நீண்டகால நோயுடன் இருப்பவர்களுக்கு மரணம் ஏற்படவும் வாய்ப்புள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பாவுக்குள் தொற்று நுழைந்ததை அடுத்து பிரெஞ்சு மக்கள் இதுகுறித்து விழிப்புடன் இருக்கும்படி பிரெஞ்சு சுகாதார நிறுவனம் எச்சரித்துள்ளது. பிரான்சில் இந்த குரங்கு அம்மை தொற்று நோயிலிருந்து நாட்டை காப்பாற்ற தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் அதிகபட்ச எச்சரிக்கை நிலை எனும் வார்த்தையை குறிப்பிட்டு பிரான்ஸ் மிகுந்த விழிப்புடன் இருப்பதாக பிரதமர் கேப்ரியல் அட்டால் தெரிவித்துள்ளார். இந்த நோய் தொற்று தொடர்பில் உலக சுகாதார நிறுவனம் ஏற்கனவே எச்சரிக்கையை விடுத்துள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளை பாதித்துள்ள இந்த குரங்கம்மை தற்போது பாகிஸ்தானில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆசியாவுக்கும் ஸ்வீடனில் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து ஐரோப்பாவுக்குள்ளும் இந்த குரங்கம்மை நுழைந்துள்ளது. பிரெஞ்சு சுகாதார அமைச்சர், தொழிலாளர் அமைச்சு மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டுக்கான அமைச்சர்களுடன் பிரதமர் கேப்ரியல் அட்டால் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டதை அடுத்து இந்த தகவலை வெளியிட்டார். இதேவேளை குரங்கம்மை தொடர்பில் சீனா கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. விமான நிலையங்களில் பரிசோதனை நிலையங்களை ஆரம்பித்துள்ளது. எதிர்வரும் 6 மாதங்களுக்கு சுகாதார கட்டுப்பாடுகள் அமுல்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.